டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏன் கவலைப்பட வேண்டும் என முன்னாள் தேசிய செயலாளரும் பாஜக மூத்த தலைவருமான H. Raja கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகங்கையில் உள்ள தனியார் மண்டபத்தில் பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற H. Raja பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது பேசிய அவர், ராஜஸ்தானில் பிரதமர் மோடி 90 நிமிடம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதில் எந்த இடத்திலும் அவர் சிறுபான்மை மக்கள் குறித்து தவறாக பேசவில்லை. அப்படி பேசியிருந்தால் ஆதாரத்தை காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசியவர், அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் ஆதாரம் உள்ளதாக நீதிமன்றமே தெரிவித்து விட்டதாகவும், அப்படி இருக்கையில் முதல்வர் ஸ்டாலின் ஏன் கவலைப்பட வேண்டும் என்றும், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அமலாக்கத்துறை சென்னைக்கும் வர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் அவர்கள் பேசினதில் மத ரீதியிலான ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லை. அவர் முஸ்லீம்கள்னோ கிறிஸ்தவர்கள்னோ எந்த ஒரு வார்த்தையும் உபயோகிக்கலை. நீங்கள் தான் வரிக்கு வரி சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் சிறுபான்மையினர்னு உபயோகப்படுத்தியிருக்கீங்க. ஆகவே மக்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்த மதத்தின் அடிப்படையில் ஜாதி அடிப்படையில் இந்துக்களை பிரிக்கணும், மதத்தின் அடிப்படையில் சிறுபான்மையினரை இணைக்கணும், இணைச்சி எப்படியாவது ஆட்சிக்கு வரணும்னு. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. அவங்க சொத்தை நீங்கள் பறிக்கிறத மக்களும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத.